வணக்கம். இன்றைக்கான பதிவு, சந்திரன் ஏன் தேய்ந்து தேய்ந்து போகிறார் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இதோ அதுக்கான தகவல். ஒரு முறை இரவு நேரத்தில் விநாயகர் வந்து ஒரு விருந்து அட்டன் பண்ணிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பட்சணத்தையும் எடுத்துட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கார். தவறி கீழே விழுந்து விட்டார். அவர் கையில் இருக்கக்கூடிய பதார்த்தங்கள் எல்லாம் சிதறி விழுந்து விட்டது. யாராவது பார்த்துட்டாங்களா அப்படின்னு பார்க்கிறார் சுத்து முட்டும். யாரும் பார்க்கலன்னு ஒரு சமாதானம். ஆனா மேலிருந்து யாரோ சிரிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா சந்திரன். என்னை பார்த்து ஏன் சிரிக்கிற அப்படின்னு விநாயகர் கேட்கிறார். அதற்கு சந்திரன் சொல்கிறார், தொந்தி வயிறும் யானை முகத்தையும் பார்த்தா சிரிப்பு வருது அப்படின்னு சொன்னார். விநாயகருக்கு கோபம் வந்துடுச்சு. உடனே ஒரு சாபம் கொடுத்தார், நீ இனி வானத்துல தெரியவே மாட்டேன். சந்திரன் மனசார மன்னிப்பு கேட்கிறார். அதற்கு விநாயகர் சொன்னார், நீ கொஞ்சம் கொஞ்சமா தேய்ந்து 15வது நாள் முழுவதுமாக தேய்ந்து விடுவாய். அதற்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 15வது நாள் வளர்ந்து வருவாய். அதுவும் நீ ஒரு நாள் மட்டுமே முழுவதுமாக தெரிவாய் என்று ஒரு சாபத்தை கொடுத்தார். இதுதான் சந்திரன் ஏன் தேயுது அப்படிங்கிறதுக்கான விளக்கம். நன்றி.